ஜானகி சந்தியா சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் செம பரபரப்பான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். தனா பண்ண விஷயத்தை வந்து ஜானகி வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க. அவங்க காப்பாற்றுறதுக்காக அதிரடியாக ஒரு முடிவு எடுக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் என்ன செய்கிறதுனே தெரியாமல் குழம்பிக்கிட்டு இருக்காங்க நம்ம தனா. சரி, நம்ம வந்து வாழ்க்கையில் வந்து நம்ம ஆசைப்பட்டது தான் கிடைக்கல, அட்லீஸ்ட் நம்ம குடும்ப கௌரவத்தை அப்பா அம்மாவோட கௌரவத்தையாவது காப்பாற்றணும். இந்த கார்த்திக் வேற வந்து இந்த மாதிரி ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்கான். இப்போ அவனை போய் வந்து நம்ம தடுக்கலைன்னா வந்து என்ன பண்ணுறது, அவர் ஏன் வந்து தேவையில்லாமல் நம்மளை வந்து தொந்தரவு பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு வந்து தனா மனசுக்குள்ளேயே யோசிச்சுட்டு, சரி அவருக்கு முதல்ல ஃபோனை போட்டு சொல்லிடுவோம், நம்மளால் வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல ஃபோன் பண்ணுறாங்க. கார்த்திக் வந்து வா வா இதுக்காக தான் நான் காத்திருந்தேன், இத்தனை நாள் வந்து நான் ஃபோன் பண்ணால் நீ எடுக்கலைல்ல, இப்போ நீ பண்ணால் நான் உடனே எடுத்துடணுமா, நான் ஃபோனை எடுக்காததுனால நீ வந்து திரும்ப திரும்ப கூப்பிட்டு என்னை பதறி அடிச்சுட்டு இந்த நேரத்துக்கு பார்க்க வருவ, அதுக்காக வந்து நான் திட்டம் போட்டு வச்சுருக்கேன் அப்படிங்கிற மாதிரி மனசில் அவர் கார்த்திக் சிரிச்சுக்கிட்டு இருக்காரு. அப்போ வந்து மறுபடியும் மறுபடியும் ஃபோன் பண்ணுறாங்க. ஒரு பத்து பன்னெண்டு தடவை ஃபோன் பண்ணுறாங்க, எடுக்க மாட்டேங்கிறான். என்ன ஃபோனே எடுக்க மாட்டேங்கிறான், ஒரு வேளை வந்து அப்பா கொடுத்த வாக்குனால தான் வந்து கல்யாணம் நடக்கலை அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் ஒரு முடிவு எடுத்துட்டான்னா அந்த பழியை வந்து நம்ம குடும்பம் தான் வந்து இப்படி வந்து சுமக்கும், அது நமக்கு தேவையில்லாதது, நம்ம முதல்ல போய் வந்து கார்த்திகை வந்து தடுத்து நிப்பாட்டுவோம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு நவுறலான்னு வராங்க. அப்போ கரெக்டாக வந்து கதிர் வந்துடுறாங்க. கதவை திறந்துட்டு கதிர் வந்தோன்னா டக்குன்னு கதிரை பார்த்தோன்னா பயந்துட்டு வந்து தூங்குற மாதிரி வந்து நடிக்க ஆரம்பிச்சிடுறாங்க தனா. சரி அப்படின்னு கார்த்திக்கு வந்து இப்போ என்ன நடக்குமோ அப்படின்னு வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்கா, வருவானா மாட்டாளான்னு அந்த பக்கம் யோசிச்சுட்டு இருக்கா. அந்த சமயத்தில் கதிர் வந்து இங்கே அசந்து தூங்க ஆரம்பிச்சிடுறாங்க. தூங்க ஆரம்பிச்சப்ப தனா வந்து யாருக்கும் தெரியாமல் அப்படியே மெதுவாக நவுறாங்க. கதிர் வந்து லைட்டாக பிறண்டு படுக்க ஆரம்பித்தோன்னா வந்து தனா போய் பயந்து போய் அங்கே இருக்கிற ஃபர்னிச்சருக்கு பின்னாடி போய் வந்து ஒளிஞ்சுக்கிறாங்க. அப்போ கரெக்டாக வந்து திரும்புகிறாங்க. திரும்பினோன்னே அப்பா தூங்கிட்டான், இனிமேல் தொந்தரவு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு எந்திரிக்கலான்னு பார்த்தா தனாவோட தாலி வந்து கரெக்டாக அந்த ஃபர்னிச்சர் இதில் ட்ராயரில் வந்து மாட்டிக்குது. மாட்டினோன்னே வந்து சத்தம் இல்லாமல் வந்து எடுத்துக்கிறாங்க. எடுத்துகிட்டு என்ன இது அப்படின்னு ஒன்றும் பெருசாக கொஞ்சம் கூட தடுக்குதே அப்படின்னு யோசிக்காமல் டக்குன்னு வந்து கிளம்பி கீழே வந்துடுறாங்க. கீழே வந்தோன்னா சுற்றி முற்றி யாரும் இல்லைன்னு பார்த்துட்டு டோரை திறந்துட்டு வீட்டை விட்டு மறுபடியும் வந்து அந்த பக்கமாக வந்து ஓட ஆரம்பிச்சிடுறாங்க. வேக வேகமாக கார்த்திகை இப்போ எப்படியாவது காப்பாற்றணுமே அப்படின்னு சொல்லிட்டு தனா எடுக்கிற முடிவு எல்லாமே வந்து சொதப்பலாகவே யோசிச்சுக்கிட்டு போகிறாங்க. இந்த பக்கம் கதிர்க்கு வந்து இரும்பல் வந்தோன்னா டக்குன்னு எந்திரிச்சு பார்க்குறாங்க. பார்த்தா தண்ணி குடிக்கலான்னு பார்த்தா தனாவை காணோம். சரி இங்கே தான் எங்கேயாவது போயிருப்பாளா அப்படின்னு சொல்லிட்டு மொட்டை மாடியிலேருந்து ஒவ்வொரு இடமா வந்து தேட ஆரம்பிச்சிடுறாங்க. பார்த்தா ஆளையே காணுமே அப்படின்னு இந்த பக்கம் வந்து ஒவ்வொரு ரூமாக வந்து தேடிக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் சீனு வந்து மாயா கிட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. என்ன நீ நினச்ச என்கிட்ட என்னமோ பெருசாக சவாலெல்லாம் விட்ட, ஆனால் கடைசியில் பார்த்தியா நான் நினச்சபடியே வந்து தாலி கட்டிட்டேன், எனக்கு எந்த மாதிரி ஒரு ஃபீலிங்ஸும் இல்லை அப்படின்னு நிரூபிச்சிட்டேன் பார்த்தியா அப்படின்னோடனே இந்த பக்கம் மாயா வந்து சீனு கிட்ட வந்து பக்கத்தில் அப்படியே மெதுவாக கிட்டக்க வந்தோடனே இந்த பக்கம் சீனு வந்து எதுக்காக வர அப்படின்னு சொல்லிட்டு வெக்கப்பட்டுக்கிட்டு வேர்த்து விறுவிறுக்க ஆரம்பிச்சிடுறாங்க. பார்த்தா மாயா டக்குன்னு கீழே குனிஞ்சு செல்ஃபோன் எடுக்க வந்தேன் சரியா ஏன் அப்படின்னோடனே, ஓ இதுக்கா, இதுக்கே எனக்கு வந்து இவ்வளோ தூரம் வேர்த்து கூட்டுது, சரி கப்புன்னு கண்ணை மூடிட்டு தூங்குடா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போய் படுத்து தூங்க ஆரம்பிச்சிடுறாங்க. இதை பார்த்தோன்னா மாயா வந்து விழுந்து வந்து சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் கதிர் வந்து கரெக்டாக சத்தம் இல்லாமல் மாயா ரூமும் கதவை திறந்துட்டு அங்கே உள்ள பேப்பரை வந்து கசக்கி மாயா மேலே வந்து தூக்கி போட்டு விட்றாங்க. போட்டோன்னே இது சுற்றி முற்றி சீனு பண்ணியிருப்பான்னு பார்த்தா இங்கே வந்து கதிர் வந்து கூப்பிட்றாங்க. என்ன விஷயம் அப்படின்னு, முக்கியமான விஷயம் வா வெளில வா அப்படின்னு சொன்னோன்னே, என்ன அப்படின்னு சொன்னோன்னே, எதுக்காக இப்போ கூப்பிட்ற அப்படின்னு சொன்னோன்னே, இந்த தனாவை காணோம் அப்படின்னு சொன்னோன்னே, என்ன சொல்கிற நீ அப்படின்னா, ஆமாம் நான் சுற்றி முற்றி மா இங்கே தான் எங்கேயாவது மாடியில் எங்கேயாவது இருக்க போகிறேன், நான் தேடி பார்த்துட்டேன் எல்லா இடத்துலையும் ஆளை காணோம் அப்படின்னு சொன்னோன்னே, ஒரு வேளை எங்கே போயிருப்பா அப்படின்னு சொன்னோன்னே, கார்த்தியை பார்க்குறேன்ட்டு கிளம்பி போயிருப்பாளோ அப்படின்னு சொன்னோன்னே, சேச்சே இந்த நேரத்தில் அவள் ஏன் எங்கே போக போகிறா அப்படின்னோடனே, எனக்கு என்னவோ சந்தேகமாக இருக்குது அப்படின்னு வந்து மாயா வந்து சொல்லிடுறாங்க. அப்போன்னு பார்த்து கரெக்டாக வந்து ஜானகி வராங்க. இவங்க ரெண்டு பேரும் வந்து பேசிக்கிட்டு இருக்கிறத வந்து கேட்குறாங்க. ஆமாம் என்ன ஆச்சு இந்த நேரத்தில் என்ன ரெண்டு பேரும் வந்து இங்கே பேசிக்கிட்டு இருக்கீங்க, உங்கள் முகமே வந்து ஒரு முகமாக ஒரு மாதிரியாக இருக்கே, என்ன விஷயம் அப்படின்னு கேட்டேன்னா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை பெரியம்மா, நீங்கள் போய் நிம்மதியாக தூங்குங்க அப்படின்னோடனே, ஏ கதிர் அவள் தான் ஏதோ மறைக்கிறா, நீங்கள் ரெண்டு பேரும் பார்த்தா ஏதோ பதட்டத்தில் இருக்கீங்க, என்ன விஷயம் அப்படின்னு சொல்கிறப்ப, தனாவை காணும் அப்படின்னு சொன்னோன்னே, என்னது தனாவை காணுமா, என்ன சொல்கிற நீ, அவள் எங்கே போயிட்டா, மறுபடியும் எங்கே யாருக்கும் தெரியாமல் போயிட்டாளா அப்படின்னா, ஆமாம் எங்கேயாவது ஃப்ரெண்டை பார்க்க போயிருப்பாளா, இங்கே பாரு அதெல்லாம் வாய்ப்பே கிடையாது அப்படின்னு சொல்கிறப்ப, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, நாங்கள் ரெண்டு பேரும் போய் வந்து எப்படியாவது தனாவை வந்து காப்பாற்றி அழைச்சிட்டு வந்துடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கிளம்புறாங்க. எனக்கு என்னமோ பயமாக இருக்குமாயா, ஏதோ தப்பாக நடக்கிறோமோன்னு தோணுது அப்படின்னு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நாங்கள் ரெண்டு பேரும் போய் முதல்ல வந்து அழைச்சிட்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் முதல்ல வந்து கிளம்பி போயிடுறாங்க. போனப்போ அதை வந்து இந்த பக்கம் வந்து வேக வேகமாக வந்து ஓடி போயிட்டுருக்காங்க ரோட்டில். அப்போ தனா டக்குன்னு புல்லட்டில் வந்துட்டு இருக்க ஒரு சிவராமன் வந்து பார்த்துடுறாங்க. என்ன நம்ம தனா இங்கே எதுக்காக யாரை பார்க்கறதுக்காக இந்த நேரத்தில் வேக வேகமாக ஓடிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு போனோன்னா சுற்றி முற்றி பார்க்குறாங்க. பார்த்தா வந்து தனா நில்லுன்னு கூப்பிட்றாங்க. இதை கண்டுக்காமல் பைக் எடுத்துகிட்டு வேகமாக வராங்க. அப்போ டக்குன்னு ஆஹா சித்தப்பா எதுக்கு இந்த பக்கமாக வராங்க அப்படின்னு சொல்லிட்டு மரத்துக்கு பின்னாடி போய் ஒளிஞ்சுக்கிறாங்க. இந்த பக்கம் அந்த இடத்துல வந்து சுற்றி முற்றி ஒவ்வொரு இடமா வந்து தேடுறாங்க. தேடி பார்த்தா ஆளையே காணோம். சத்தம் இல்லாமல் மரத்துக்கு பின்னாடி ஒளிஞ்சிக்கிட்டு இருக்க இடத்துல பார்த்தா தனாவை நோக்கி வந்து நெளிஞ்சிக்கிட்டு இருக்கிறது ஒன்று வந்து காலில் வந்து டக்குன்னு ஏதோ ஒன்று பண்ணிட்டு அங்கே போயிடுது. தனா அதை வந்து பெருசாகவே எடுத்துக்காமல் அப்பாடா சித்தப்பா கிட்டேருந்து தப்பிச்சா போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அந்த பக்கம் தேடிக்கிட்டு இருக்க கேப்பில் வந்து சிவராமனுக்கு ஏமாற்றிட்டு இந்த பக்கமாக கார்த்தி வீட்டுக்கு வந்து கிளம்பி வேகமாக வந்துகிட்டு இருக்காங்க. இங்கே மாயா வந்து சொல்கிறாங்க இந்த மாதிரி, ஆமாம் எனக்கு என்னமோ வந்து அங்கே தான் போயிருப்பா அப்படின்னு தோணுது அப்படின்னு சொல்கிறாங்க. எங்கே அப்படின்னு, நிச்சயமாக கார்த்தி பார்க்க தான் போயிருப்பானா. அப்போ திரும்ப திரும்ப இவன் வந்து தனா வந்து கேட்கவே மாட்டேங்கிறாளே அப்படின்னு சொல்லி, அவளாக போகணுன்னு போயிருக்க மாட்டான், இவன் ஏதாவது பொய் சொல்லி வர வச்சுருப்பான், வா முதல்ல போய் அவன் வீட்டை பிடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக வராங்க.
பைக்கில் வந்துகிட்டு இருக்காங்க. பைக்கில் வந்துட்டு இருக்கப்ப அந்த சமயமாக பார்த்து வந்து இப்போ இருக்கிற இடம் ஒவ்வொரு இடமா வந்து தேடிட்டு இருக்காங்க. கரெக்டாக வந்து கார்த்தியை பார்க்குறதுக்காக வீட்டுக்கு வந்துடுறாங்க தனா. வந்ததுக்கப்புறமா வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. எதுக்காக சார் என்னை இப்படி வந்து தேவையில்லாமல் வர வைக்கிறீங்க இந்த ராத்திரியில்? நான் தான் சொன்னேன்ல, நீங்கள் என்னை மறந்துடுங்க, தேவையில்லாமல் எங்கள் இப்போ கூட நான் வந்தது உங்களுக்கு வந்து எந்த பிரச்சனையும் வரக்கூடாது, எங்கள் அப்பா வாக்குறுதி கொடுத்தாங்க, அந்த அதுக்காக வந்து உங்களுக்கு எந்த சிக்கலும் வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக தான் சொல்லிடுறேன் தவிர மற்றபடி வந்து என் வாழ்க்கை வந்து க கதிர்னு முடிவு ஆகிடுச்சுன்னா அதை வந்து மாற்ற முடியாது. என் அப்பா அம்மாவுக்காக தான் வந்து நான் பஞ்சாயத்தில் சொன்னேன் தவிர அவனை ஏற்றுக்கிட்டு நான் சந்தோஷமாக வாழ மாட்டேன் அப்படின்னா அவனை வாழ அவன் கூட வாழ மாட்டேன்னு சொல்லிட்டு நீ ஏன் வந்து இப்படி தான் யோசிச்சுட்டு இருக்க, வா நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமாக இருக்கலாம்னு மறுபடியும் முதல்லன்னு சொன்னோன்னே, என்னை தொந்தரவு பண்ணாதீங்க, நான் வந்து நீங்கள் நல்லா இருக்கணுங்கிற எண்ணத்தில் தான் வந்து சொன்னேன். இனிமேல் என்கிட்ட வந்து இந்த மாதிரி ஃபோன் பண்ணுறது, என்னை இங்கே பார்க்க வரணும்னு சொல்கிறது வேலையெல்லாம் வந்து வச்சுக்காதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அப்போன்னு பார்த்து கரெக்டாக தனா வந்து லைட்டாக வந்து மயங்கி விழுந்துடுறாங்க. விழுந்தோடனே கா கார்த்திக் வந்து யோசிக்கிறாங்க, என்ன இது, நம்ம ஒன்றுமே செய்யலை, அவன் என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல தண்ணி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அழைச்சிட்டு வந்து அப்படியே வந்து தூங்க வைக்கிறாங்க அந்த இடத்துல ரூமில். அப்போ கரெக்டாக வந்து அவங்க ஃப்ரெண்டுக்கிட்ட வந்து பேசுகிறாங்க. நான் சொன்னேன்ல அவள் வரமாட்டான்னு சொல்லிகிட்டு இருந்தே, அவள் வர வச்சுட்டேன் பார்த்தியா, அதான்டா கார்த்தி, சரி நீ கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஃப்ரெண்டை அனுப்பி விட்டுறாங்க. இந்த பக்கம் மாயாவும் வந்து சீனு வந்து பைக்கை வந்து நிப்பாட்டுறாங்க. சரி அவன் வீட்டுக்கு தான் போயிருப்பானா, உடனே போயிடலாம்ல, நம்ம வந்து அசால்ட்டாக நம்ம இப்படியே போனோம்னா சரியாக வராது, நம்ம ஏதாவது ஒரு திட்டம் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சத்தம் இல்லாமல் வந்து இவங்களுக்குள்ளே வந்து ஒரு பெருசாக வந்து திட்டம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போ கரெக்டாக வந்து கார்த்தி வந்து ரூமை சாத்திட்டு வந்து பேசுகிறாங்க தனா கிட்ட. தனா வந்து தூங்கிட்டு இருக்காங்க. என்ன தனா என்கிட்டேருந்து தப்பிச்சு போயிடலான்னு ஒவ்வொரு தடவையும் நினச்ச பற்றியா, கடைசியில் பார்த்தியா விதி எங்கே கொண்டு வந்து உன்னை விட்டுருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இந்த தாலி தான் வந்து என் கண்ணை உறுத்திக்கிட்டே இருக்குது, தாலி எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுக்க வராங்க. ட அப்போ தான் பார்த்தா மாயாவும் கதிரும் வந்து மெயின் டோரை வந்து ஓப்பன் பண்ணுறாங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு வந்து உள்ளே என்ட்ரி ஆகுறாங்க. அது தெரியாமல் கார்த்திக் கிட்டக்க தனா கிட்டக்க வராங்க. அப்போ வந்து டோரை உடச்சிட்டு வந்து கதிரும் மாயாவும் செம மாசா கோவத்தோட கதிர் வந்து பார்க்குறாங்க. அதோட செம பரபரப்பாக எபிசோடை முடித்தாங்கன்னே சொல்லலாம்.